ஹாய் ஆல், இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி டெலிவரி கொடுக்க வேண்டிய ப்ளவுஸு வந்த ஆர்டர் எல்லாத்தையுமே பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ரெண்டு சாரீ ஒரே மாதிரி ஆல்ரெடி நான் ஷார்ட்ஸில் கொடுத்துருந்தேன். அதுக்கு இந்த மாதிரி இது ஆக்சுவலாக என்னோடய ப்ளவுஸ் தான். இதை நான் ஒர்க் போட்டு வச்சுருந்தேன், இன்னும் நான் வேர் பண்ணல. இதை பார்த்துட்டு கஸ்டமர் எனக்கு இதே மாதிரி ஒர்க் போட்டு கொடுத்துருங்க, ஆனால் நெக்குக்கு வந்து கட் ஒர்க் வேணாம், ப்ளைனாகவே இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதில் எல்போ ஸ்லீவ் போட்டிருந்தேன், அவங்க ஷார்ட் ஸ்லீவ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிங்கன்னா நெக்கு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா சிம்பிளான ஒர்க்கு, அந்த ஃப்ளார் மட்டும் வர மாதிரி போட்டிருந்தோம். எனக்கு கட் ஒர்க் என்னோடதில் கொடுத்துருந்தேன், பட் இவங்க கட் ஒர்க் வேணான்ட்டாங்க. கட் ஒர்க் இல்லாமல் நெக்கு சுற்றிலும் இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துட்டு கைக்கு சேம் ஒர்க்கு தான், சேம் இதே மாதிரி ஒர்க் கொடுத்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ரெண்டு ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ஒரே மாதிரி தான். ஒன்று சில்வர் வித்து ப்ளூ, இன்னொன்று பார்த்திங்கன்னா சில்வர் வித் காப்பர். கொஞ்சம் காம்பினேஷன் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமேனு அந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருந்தேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸு ரொம்ப எமர்ஜென்சியாக தைச்சி கொடுத்தே ஆகணும். ஆல்ரெடி இதுவும் ஷார்ட்ஸில் நான் கொடுத்துருந்தேன், ஒர்க் போட்டதுக்கப்புறம் ஒர்க் எப்படி இருக்குது அப்படின்னு. இது இன்றைக்கி ஸ்டிச்சிங் ஒர்க் இருந்தது. ஆக்சுவலாக இன்றைக்கி டைலர் நம்மக்கிட்ட டைலர் அக்கா ஒருத்தவங்க தைக்கிறாங்க. நான் பார்லர் ஒர்க்கும் பார்த்துட்டு எதுவும் பண்ண முடியாதனால நான் கட்டிங் பண்ணி கொடுத்துருவேன், அவங்க நீட்டாக தைச்சி கொடுத்துருவாங்க. பட் அவங்க பார்த்திங்க அப்படின்னா இங்கே திருவிழா டைம் அப்படிங்கிறனால 4 நாள் லீவ் போட்டாங்க, எதுவும் பண்ண முடியல. சரி நம்மளே தைச்சிருவோம் அப்படின்ட்டு இந்த மாதிரி எமர்ஜென்சி ஒர்க்கு, ஹெவி ஒர்க் எல்லாமே நான் தான் ஸ்டிச் பண்ணுவேன். அதே மாதிரி இன்றைக்கி இந்த ஒர்க்கு நம்ம ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டோம். இதுக்கு நாட்டு வச்சு கொக்கி கட்டிட்டால் வேலை முடிஞ்சுது. சாரியும் பார்த்திங்க அப்படின்னா ஃபால்ஸ் வைக்கணும், எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி ரெடி பண்ணி வச்சாச்சு. கஸ்டமர் வந்தாங்கன்னா டெலிவரி கொடுக்குறதுக்கு ப்ளவுஸும் ரெடி ஆயிடுச்சு. ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 1 வீக்காக பார்த்திங்கன்னா என்னால் கடையில் சரியாக வேலை செய்ய முடியல. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படிங்கிறனால என்னால் சரியாக கடையில் வேலை செய்ய முடியல. இனிமேல் உடம்பையும் பார்த்துக்கணும், அதே டைமில் ஒர்க்கையும் இதை விட இன்னும் பெட்டராக பார்க்கணும் அப்படிங்கிற மோட்டிவேட்டும் ஆயிருக்கு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம வீடியோ பார்த்துட்டு நிறைய ஒர்க் கொடுக்க ஆரம்பிச்சிட்டிங்க. நைட்டு பார்த்திங்கன்னா 8:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் இந்த ஒர்க் பார்த்திங்கன்னா ஈவினிங் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. எனக்கு ஒரு நைட்டில் போட்டு கொடுங்க, மார்னிங் கொடுத்தா கூட போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இதே சேம் ஒர்க்கு தான். கஸ்டமர் ஒரு ப்ளவுஸ் பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை பார்க்க பார்க்க எனக்கு இதே ஒர்க் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. இது பேக்கு, ஸ்லீவு, ஃப்ரண்ட் நெக் எல்லாமே போட்டாச்சுங்க. ஸ்லீவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லீவ் தான் போட்டிருக்கு, இன்னும் ஒரு ஸ்லீவ் போடணும். டைம் ஆயிடுச்சு, பாப்பாலாம் டியூஷனில் இருக்காங்க, பிக்கப் பண்ணணும். அதுக்கிடையில பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கவிதாங்கிறவங்க ஆல்ரெடி 2-3 டைம் கேட்டிருந்தாங்க, மெசேஜ் பண்ணியிருந்தாங்க ஒர்க்கை பற்றி. நானும் அவங்களுக்கு ரீப்ளை பண்ணியிருந்தேன். அவங்க கொரியர் பண்ணி தரோம், நீங்கள் எனக்கு ஒர்க் போட்டு கொடுத்து ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க பார்த்தீங்க அப்படின்னா தென்காசிலேருந்து நம்மளுக்கு கொரியர் பண்ணியிருக்காங்க. Thank you so much sister, என்னை நம்பி இந்த மாதிரி ஒர்க்லாம் நீங்கள் எனக்கு கொடுக்கறதுக்கு. நிறைய பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் இப்போ நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கும் நம்ம நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இவங்க பார்த்தீங்க அப்படின்னா 2 சாரீ கொடுத்துருக்காங்க.
ஒரு சாரீக்கு ப்ளவுஸ் அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. இன்னொரு சாரீக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்மளவே ப்ளவுஸ் எடுக்க சொல்லியிருக்காங்க. அளவு ப்ளவுஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சாரீ ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒர்க் பார்த்திங்க அப்படின்னா 500 ரேஞ்சில் போட்டு தர சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக இதை விட நல்லா பெட்டராகவே போட்டு கொடுக்குறோங்க சிஸ்டர். இது பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸு. இன்னொரு சாரீக்கு பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் நம்மளே எடுக்க சொல்லியிருக்காங்க. இது ஃபுல்லாக கொஞ்சம் ஸ்டோன் ஒர்க்காக இருக்குது. இதுக்கேற்ற மாதிரி ஒர்க், அதாவது கட் ஒர்க் மாதிரி வந்திருக்கு. நம்ம ப்ளவுஸ்க்கும் பார்த்திங்க அப்படின்னா கட் ஒர்க் பண்ணி கொடுக்கணும். அந்த மாதிரி பண்ணால் தான் அந்த சாரீக்கு மேட்ச் ஆகும். இந்த ஒர்க்கு பார்த்திங்கன்னா நாளைக்கு காலையில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். நாளைக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரோட ஒர்க் தான். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இவங்க காரைக்குடியா, டக்குன்னு கொரியரில் பேர் பார்க்குறப்ப சரியாக பார்க்கல. இதுவும் பார்த்திங்க சிவகாசிலேருந்து ஒரு கஸ்டமர் நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. இவங்க ஆக்சுவலாக பார்த்திங்க அப்படின்னா டைலர் தான். இவங்க நான் சொன்னேன் சாரியோட வெயிட் வச்சு கொடுத்தா கொரியர் சார்ஜ் அதிகமாகும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அதனால் நான் என்ன சொன்னேன்னா, இந்த மாதிரி சாரியோட ஒரு பிட்டை கட் பண்ணி உள்ளே வச்சுருங்க சிஸ்டர், நான் சாரீ கலரை மேட்ச் பண்ணி பார்த்துக்கிறேன், நீங்கள் சாரீ ஃபோட்டோஸ் எனக்கு அனுப்பிச்சிங்கன்னா அதில் என்ன டிசைன் இருக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம்னு சொல்லியிருந்தேன். அவங்களோட டிசைன்ஸ் எல்லாமே செலக்ட் பண்ணி எனக்கு இந்த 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 ப்ளவுஸ்க்கு இந்த இதுன்னு சொல்லி எனக்கு ஏற்கனவே அனுப்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி கொரியரும் வச்சுட்டாங்க. நம்ம இது ரிசீவ் பண்ணிட்டோம். நாளைக்கு இதோட ஒர்க் எல்லாமே பார்ப்போம். காலையில் எனக்கு ஒரு சின்ன மீட்டிங் இருக்குது. பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீ கிளாஸஸ்லாம் எடுத்துகிட்ருக்கோம் இல்லையா, அதுக்காக நம்ம ஆஃபீஸ்லேருந்து மீட்டிங் அட்டன் பண்ண சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. நான் காலையில் நம்ம நேரமாக அந்த மீட்டிங் அட்டன் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம இந்த ப்ளவுஸ் எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்டோம்னா ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆரி ஒர்க்கும் பார்த்திங்கன்னா நாட் வச்சு ஃபுல்லாக ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸ்லீவ் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த மாதிரி ஒர்க் போடுறப்ப ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.